காந்த கண்ணழகி,மயக்கும் சிரிப்பழகி இணையத்தில் ட்ரெண்டான கும்பமேளா புகழ் மோனாலிசா சொந்த ஊருக்கே திரும்பி சென்றதால் ரசிகர்கள் பலரும் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளாவில் பாசி, ருத்ராட்ச மாலை உள்ளிட்டவற்றை தனது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சேர்ந்து விற்று வந்தவர்தான் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரை சேர்ந்த மோனாலிசா. இவர்தான் இன்று இணையத்தின் ஹாட் டாபிக். மோனாலிசாவை செல்லமாக பிரவுன் பியூட்டி என்று பலரும் அழைக்கின்றனர். மோனாலிசாவின் நீல நிற கண்கள் காண்போரை கவர்ந்து வருகிறது. அவரை ஐஸ்வர்யா ராயுடன் ஒப்பிட்டு ரீல்ஸுகள் பறந்தன. யூடியூபர் ஒருவரின் பேட்டியால் கும்பமேளாவில் வைரலானார் மோனாலிசா. மக்கள் இவரை ஐஸ்வர்யா ராயுடன் ஒப்பிட்டாலும் தனக்கு பிடித்தவர் சோனாக்ஷி சின்ஹா என்கிறார் அவர். மோனாலிசாவின் அழகும் கண்களும் கும்பமேளாவுக்கு வரும் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. மோனாலிசா படிக்கவில்லை. மாலைகளை விற்பதில் பெற்றோருக்கு உதவுகிறார். ஆரம்பத்தில் இவர் வைரலானதும் அந்த புகழ் வெளிச்சத்தை அவர் விரும்பினாலும் போக போக ரசிகர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு புகைப்படங்களை எடுக்க சொல்லி டார்ச்சர் செய்தனர். யூடியூபர்கள் பலரும் எல்லை மீறினர். ஒரு கட்டத்தில் மோனாலிசா மாஸ்க் அணிந்து கொண்டாலும் கூட கண்களை வைத்து அடையாளம் கண்டுகொள்ளும் ரசிகர்கள் அவரை பின்தொடர்ந்து சென்று வியாபாரத்தை கெடுத்துள்ளனர். இதனால் மோனாலிசா கண்ணீர் விட்ட நிலையில் அவரது பெற்றோர் அவரை பத்திரமாக சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் பாலிவுட் இயக்குனர் சனோஜ் மிஸ்ராவால் மோனாலிசாவின் வாழ்க்கை மாறப்போவதாக செய்திகள் வெளியானது. ஆம், இந்த பிரவுன் பியூட்டிக்கு பாலிவுட்டில் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இது குறித்து நேர்காணல் ஒன்றில் பேசிய இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா, மோனாலிசாவின் தோற்றம் மற்றும் அவரது அப்பாவித்தனம் தனக்கு மிகவும் பிடித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தான் இயக்கும் திரைப்படமான டைரி ஆஃப் மணிப்பூர் படத்தில் அவருக்கு ஒரு கதாபாத்திரத்தை வழங்க விரும்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த டைரி ஆஃப் மணிப்பூர் திரைப்படம் மணிப்பூர் பிரச்சனையை அடிப்படையாக கொண்டு உருவாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, பிரவுன் பியூட்டி மோனாலிசாவை பார்ப்பதற்காகவே கும்பமேளாவில் இளைஞர்கள் குவிந்த நிலையில் அவரது பெற்றோர் அவரை சொந்த ஊருக்கே அனுப்பி வைத்து விட்டதால் கும்பமேளாவுக்கு வரும் அவரது ரசிகர்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர்.